எல்லாம் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? சரி, ரைட்டு. நிறைய இந்த நேரத்தில் என்னை முதலாவது மோகன் சார் அறிமுகப்படுத்தின ஐயா ஏசுதாஸ் அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷத்துக்கு மேலே எங்களோட குடும்ப நண்பர், எங்களுக்கு ஆலோசனை பண்ணுறவங்க ஐயா ஏசுதாஸ். அவங்களோட ஃபேமிலியிலேருந்து சின்ன பசங்கள்லேருந்து அவங்களாம் தெரியும். எதையும் ஆர்வமாக அதை செய்யக்கூடியவங்க. யார் கூப்பிட்டாலும் சின்னவங்க கூப்பிடுவாங்க, பெருசவங்க அப்படிலாம் இல்லாமல் எந்த நேரத்துலையும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் உள்ளவங்க. அவங்க இந்த இடத்துல வந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அவங்க தான் மோகன் சார் நமக்கு அறிமுகப்படுத்தினாங்க. ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பேன், எப்பொழுதுமே விடிஞ்சோட நினைப்பேன், இன்னைக்கு யார் எனக்கு புதுசாக அறிமுகமாகறா அப்படின்ட்டு. இன்னைக்கு நான் யாரை புதுசாக பார்க்க போறேன், எதுக்கு அப்படின்னா ஒண்ணு அவங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கணும், இன்னைக்கு என்ன புதுசாக கத்துக்க போறேன்னு தான் வைப்பேன். அப்படிதான் தினம் தினம் அறிமுகமாவேன். அப்படி ஒரு நாள் அறிமுகமாகிறது தான் அன்பர் மோகன் அவர்கள். அவர்கள் மூலம் இன்னைக்கு இவ்வளோ புதுமுகங்கள் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. என் கூட இருந்தவங்களாம் பல பேர் போஸ்டர்ல தான் இருக்காங்க. போஸ்டர்னா புரியுதா? கண்ணீர் அஞ்சலியா? ஆனா உங்களையும் என்னையும் இந்த கடவுள் நிக்க வச்சிருக்காரு. அதனால இருக்கிற நேரத்துல சந்தோஷமா இருக்கணும், நட்போட பழகணும். அப்படின்றதுனால தினம் தினம் புது நண்பர்களை அறிமுகமாகுவேன். சரி, ரைட், ஓகே. இந்த நேரத்துல ஒரு சின்ன ஒரே ஒரு குட்டி கதையோட என்னோட உரையை முடிக்கலாம்னு இருக்கேன். ஒரு கடற்கரை ஓரம் ஒரு அண்ணனும் தங்கச்சியும் விளையாடிட்டே இருக்காங்க. கேக்குதா? கடைசியில ஒரு கடற்கரை ஓரம் அண்ணனும் தங்கச்சியும் விளையாடிட்டு இருக்காங்க. தங்கச்சி கேக்குது, அங்க இப்ப கடையெல்லாம் போனா பலூன் கடையெல்லாம் இருக்குமா, பொம்மை கடையெல்லாம் இருக்கும்ல. அப்ப நம்ம வீட்டுல பொம்மை கேட்பாங்கல்ல, அப்பா இதெல்லாம் கேட்கும், இதை வாங்கிதான் அது மாதிரி கேக்குது. தங்கச்சி வந்து அண்ணன்ட்ட கேக்குது, அண்ணன் அண்ணன் அந்த பொம்மை வாங்கிதான்ட்டு. அண்ணன்ட்ட காசு கிடையாது, சின்ன பசங்க தான் அவன். அப்ப என்ன சொல்றான், சரின்னு என்னதான் கடல்ல இருக்க சிப்பி இருக்கு தெரியுமா, அதை ஒரு 6 சிப்பி எடுத்துட்டு நேரா கடைக்காரன் போய், ஐயா இந்த சிப்பியை வச்சுக்கிட்டு என் தங்கச்சிக்கு இந்த பொம்மையை கொடுங்கன்றாங்க. இப்ப இந்த கடையில வேலை செய்யறதுனால அவன் ஓனரை பாக்குறான். ஓனர் இப்படி பாக்குறாரு, என்ன கொடுத்தா பொருள் கொடுப்பாங்க, என்ன கொடுத்தா? இவன் என்ன வந்து கொடுத்தான், ஒண்ணுமே செய்யல. கடைக்காரர் பார்த்து சிரிச்சுட்டு அந்த பொம்மையை எடுத்து கொடுத்துட்டு, நீ கொடுத்ததுல 4 போதும், மிச்சத்தை 2 எடுத்துக்கோமான்னு அப்படின்னு அந்த பையன் கொடுக்குறாப்புல. எப்படி அதை வாங்கிக்கிட்டு 4 எடுத்துட்டு மிச்சம் 2 கொடுக்குறாரு. பாப்பா கிட்ட அந்த பொம்மையும் எடுத்து கொடுத்துட்றாப்புல. கொடுத்துட்டு போகும்போது அது ரெண்டும் அப்படி கை கொத்துட்டு இந்த கடற்கரை உரம் போகுது. அப்படியே ஜாலியா அப்படி குதிச்சு போகும் தெரியுமா, சின்ன பையன் சந்தோஷத்துல பொம்மை கிடைச்ச உடனே அப்படியே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு சந்தேகம் வருதா வரலையா? உங்களுக்கு சந்தேகம் வருதா வரலையா? என்ன சந்தேகம் வருது இப்ப? என்ன சந்தேகம் வருது? காசு தானே கொடுக்கணும். அவர் என்ன கொடுத்தாப்புல அந்த பையன்? சிபியை கொடுத்தாப்புல. அப்ப அந்த பையன் கடையில வேலை செய்யற ஓனர்கிட்ட கேட்கிறாப்புல, அந்த வேலைக்காரன், என்ன லூசா நீங்க, கடை போட்டு விளையாடுறோம். இப்படி போனா நட்டம் ஆயிரும். காசு கொடுத்தானா வாங்கணும். இவன் சிப்பியா கொடுக்குறான், அதையும் நீங்க வாங்கிட்டு வந்து இப்படி கொடுக்குறீங்களே, என்ன நியாயம் கேக்குறப்ப அந்த கடைக்காரர் சொல்றாரு, அதாவது இது காசு இல்லைன்னு எனக்கு தெரியும், ஏன்னா அதுங்க சின்ன பிள்ளைங்க இப்படி தெரியுமான்னு தெரியல. இன்னைக்கு வந்து நான் நிராகரிச்சிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இதெல்லாம் காசு கிடையாது போ அப்படின்னு நிராகரிச்சிருந்தா, ஓஹோ இந்த உலகத்துல காசு தான் பெருசு, என்னது காசு தான் பெருசு அப்படின்றப்ப அவனுக்குள்ள விரக்தியா இருக்கும். அந்த காசை நோக்கி தான் அவன பயணம் இருக்கும். அதை தாண்டி காசு இல்லைன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த தங்கச்சிக்கு தன்னால வாங்கி கொடுக்க முடியாத வருத்தமும் அவன்கிட்ட என்ன இருக்கும், அவன்கிட்ட நிறைய இருக்கும். அதை தாண்டி அது கிடையாது. இந்த உலகத்துல நிலையானது அன்பு மட்டும்தான். இதை எப்ப உணர்வோம் அப்படின்னா, அவன் பெரிய ஆளாகி அவன் சம்பாதிப்பான் தெரியுமா, அப்ப அந்த காசை பார்ப்பான்ல, அப்ப தெரியும்ல, அன்னைக்கு நம்ம வந்து கொடுத்தது காசே கிடையாது, அன்னைக்கு நம்ம கொடுத்தது காசே கிடையாது, அன்னைக்கு பொருள் கொடுத்தாரு இல்லையா, பொருள் கொடுத்தாரு இல்லையா, அவர் மனிதன். என்ன இன்னொன்னு வந்து இன்னைக்கும் இந்த உலகத்துல அன்பு மறையில, காசை விட அன்புதான் பெரிய. அவன் என்ன செய்வான் அன்னைக்கு நினைப்பான், இன்னைக்கு அவனை நிராகரிச்சிருந்தானா காசு தான் நினைச்சு பெருசு நினைச்சிருப்பான், காசை விட அன்பு தான் பெரியது அப்படின்று அவனுக்கு உணர்த்தணும். அவன் என்னைக்காச்சும் பெரிய ஆளாகும் போது இன்னையும் நேசிக்கிற மனித நல்ல உள்ளங்கள் இருக்கின்றது என்பதை அந்த பையனுக்கு நம்ம சிறு வயசுல உணர்த்தணும் தான் அவர் சொன்னார். இந்த கதை மூலம் என்ன அப்படின்னா, இன்னும் நேசிக்கிற மோகன் போல ஐயா போல நிறைய காசை தாண்டி அன்பான உள்ளங்கள் உங்களுக்கு இருக்கு. நீங்க காசை என்ன செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. எப்போதும் உதவி செய்வதற்கு நல்ல மனிதர்கள் இந்த உலகத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். யாரோ ஒரு சிலரை நாம் பார்த்து விட்டு எல்லாரும் அப்படின்னு நினைச்சிடக்கூடாது என்னைக்கும். அதனாலதான் இன்னமும் இந்த தொண்டு செய்யற நிறுவனம் மாஸ்டர் பவுண்டேஷன் நிறைய அன்பானவர்களை கூப்பிட்டுருக்காங்க. காசை தாண்டி ஒரு மனிதன் நேசிக்கிறதுனாலதான் இதை கொடுக்க முடியும், இல்லைன்னா கொடுக்கவே முடியாது. இல்லைன்னா வீட்டுல எப்போதும் போல இருந்திருக்கலாம், ஜாலியாக எங்கே எங்கேயோ சுற்றி இருந்திருக்கலாம், எங்கேயோ போயிருந்திருக்கலாம். அதை தாண்டி இப்படி செய்யறதுன்றது சமூகத்துல இன்னும் பல நன்மைகள் செய்யணும்னு உங்களுக்கு வாழ்த்துற இந்த மாஸ்டர் பவுண்டேஷனை அதுக்கு உறுதுணையா இருக்க அந்த மாஸ்டர் பவுண்டேஷன்ல குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெறுகிற நம்ம அடுத்து நீங்க கொடுக்கிறவரா மாறணும். என்னைக்கும் இன்னைக்கு வாங்குறோம் நம்ம இல்லையா, உதவியெல்லாம் வாங்குறோம். நாளைக்கு சின்ன பிள்ளைங்களா இருக்கீங்க, என்னைக்கும் நம்ம எப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இருக்கணும், இப்படி மாறி இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வாங்குற நாளைக்கு பெரிய இடத்துக்கு போகும்போது இந்த மாதிரி பல பேருக்கு நீங்க உதவி செய்யணும்னு சொல்லி இந்த நிறுவனத்தை மேன்மேலும் வாழ்த்துறேன். அறிமுகப்படுத்தின ஐயா யேசுதாஸ் அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்கள். தொடர்ந்து மோகன் அவர் குழுமைகள் பல தடைகள் வரலாம், பல தடைகள் வரும். சமூக சேவைகள்ல ஒண்ணும் கிடையாது. நான் கூட என்னோட 15 வருஷம் என்னோட ட்ரஸ்ட், பல பிரச்சனைகள் பல தடைகள் ஒண்ணுமே இல்லாமல வரும். சமூக சேவையும் பல பிரச்சனைகள் வரும். இதெல்லாம் தாண்டி சமுதாயத்துல நல்லா நீங்க போகணும். உங்களுக்கு உறுதுணையா நாங்க என்னைக்கு இருக்கோம், மக்கள் இருக்காங்க. நல்லா செய்யுங்க, நல்லதே செய்யுங்க. வாழ்த்துக்கள். Thank you.
பார்த்தீங்கன்னா தமிழில் நம்ம சொல்லுவோம் மாஸ்டர் ஃபவுண்டேஷன். ஸோ இங்கிலீஷில் சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் ட்ரிபிள் இ ஃபவுண்டேஷன். அந்த ட்ரிபிள் இ வந்து பார்த்தீங்க அப்படின்னா E for education and E for employment and E for empowerment. ஓகேங்களா? அதாவது கல்வி, வேலைவாய்ப்பு, அங்கீகாரம். இதை நோக்கி தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த மாஸ்டர் ஃபவுண்டேஷனை நம்ம வந்து ட்ராவல் பண்ண போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ப்ரோக்ராமில் கலந்துக்கிட்ட நம்ம பாண்டி ஐயா அவர்கள், யேசுதாஸ் ஐயா அவர்கள், எடிசன் சார் அவர்கள், அவங்க எல்லாருமே வந்தோன்னா நான் அவங்கள பார்த்ததெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஜீசஸ் ஐயா சொன்ன மாதிரி தான் ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து என்ன பண்ணேன், ஒவ்வொருத்தரும் போவேன்.